தரங்கா லயம் யாந்தி துங்கா ததைவா பத சந்நிதௌ சேவதாம் மே இதீவோர் மி பங்கிர் நிருணாம் தர்ஷயந்தம் சதா பாவயே ஹிருத் சரோஜே குஹம் தம் என்கிறார். இது மாதிரி ஒரு இது ஒண்ணு பார்த்துட்டார். அதாவது எதற்காக இங்கே நிற்கிறார், காரணம் என்னன்னா இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நம்மை நீக்குவதற்காக இறைவனுடைய அடி அங்கே இருக்கிறது. இறை பிறவி பெருங்கடலை நீங்கினால் இறைவன் அடியை நாம் அடைய வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். அப்பொழுது இறைவனுடைய திருவடி அந்த பிறவி பெருங்கடலுடைய கரை கரையில இருக்க வேணும் இல்லையா? அதற்காக யதா சன்னிதானம் இருக்கிறது, ரைட்டு. அப்புறம் யதா பேஸ் தரங்கா, சரி அலை ஏன் அடிக்குது? லயம் யாந்தி துங்கா, அலை அடிப்பது எதை காட்டுகிறது என்றால் அந்த அலைகள் எல்லாம் அடித்து அடித்து கரை வந்து எவ்வளவு மோதினாலும் அங்கே அது லயமாகியே தீர வேண்டும். அப்படி ததைவா ததைவா பத சந்நிதவு சேவதாமே, அப்பேற்பட்ட நிலை இந்த சந்நிதியிலும் நடக்கிறது. என்னப்பா அதுக்கு அர்த்தம் என்றால் ரொம்ப எளிமையானது. நம்முடைய துக்கங்கள், நம்முடைய துன்பங்கள், நம்முடைய உடலிலே தோன்றக்கூடிய வியாதிகள், இவையெல்லாம் தொடர்ந்து அலை போல இந்த சம்சார சாகரத்தில எழுந்து கொண்டே இருக்கின்றன. இந்த சம்சார சாகரத்துல என்னையா பிரச்சனை என்று கேட்டால், மேல வரும்பொழுது வேகமா ஓ மோதும். சரி, ஒருவேளை அதுல நம்ம சந்தோஷப்பட்டோம்னா கூட போற போக்குல நமக்கு குழியை பறிச்சு விட்டு போயிடும். அலையுடைய தன்மை அப்படித்தானே. போய் நாம நின்றோம்னா ரெண்டு பயம். ஒண்ணு, ஐயோ பெரிய அலை வருது, வேகமா மேல உடம்பு மேல மோத போகுது, நம்மளை கீழே தள்ளி விட்டுற போகுதுன்னு பயம். இல்ல ஒருவேளை பெரிய அலை வரல, சின்ன அலை தான் வந்திருக்கு, அதை ஆனந்தமா அனுபவிக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட அந்த அலை திரும்ப போகும்போது என்ன பண்ணுது, காலுக்கு அடியில மணலை பறிச்சு குழி தோண்டி விட்டு போயிடுது. இதனால்தான் வேதாந்தத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வேதாந்தத்திலே சுக துக்கம் என்று சொல்வது கிடையாது. கொஞ்சம் ஆழமா படிக்க போனோம்னா என்ன சொல்வார்கள், சுகம் மன்னிக்கணும், துக்கம் துக்க மிஸ்ர சுகம் என்று சொல்வார். துக்கம்னா புரியுது, துக்கம் துன்பம் இருக்கிறது, ரைட்டு. அப்புறம் துக்க மிஸ்ர சுகம், அந்த சுகம்னு ஒண்ணு வருது, அது என்னன்னு கேட்டா துக்க மிஸ்ர சுகம், துக்கத்தை தனக்கு பின்னால் ஒளித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இன்பம்.